வணக்கம்நேயர்களே, Kadavul Arul TV நேயருக்கு லக்ஷ்மி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகிறோம் நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்லதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள், ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். அது உங்களுடைய என்ன தசாபுத்தி அந்தரன் இருக்கோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு வந்து 6இல் இருக்கும்போது 1 4 6 9 யாராவது சொத்து பத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, ஒரு கடனில் வந்து லோனில் வந்து வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல்கள், வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அப்பாவுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வழக்குகள் ஏதாச்சுன்னா கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பேசுங்க, கொஞ்சம் கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றிலிருந்து கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்துக்களும் அமைவதற்கான வாய்ப்பு, பழைய சொத்தை விற்றுட்டு புதிய சொத்துக்கள், பழைய வண்டியை விற்று புது வண்டி வாங்குவதற்கான யோகங்களும் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான். நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதி 6இல் இருக்கும்போது தாயாரிடமும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சில நேரங்கள் வந்து ஏதாவது வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் 4இல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து சூரியனுடைய சாரத்தில் போது குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து 4 கொஞ்சம் குழந்தைகள் அலைச்சல்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு சரியாக பதில் சொல்லாமல் நம்மளை டாச் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 6, ஸோ ஆறாம் அதிபதி 5இல் இருக்கும்போது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு வாரம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் வேலையில் அதிகமான மன உளைச்சல் இருக்கும் சில பேருக்கு. ஸோ எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான வந்து 5இல் இருக்கும்போது நம்ம சூழ்நிலையில் இருந்தால் குரு இருக்கார். ஸோ குரு வந்து நான்காம் அதிபதி வந்து 6இல் இருக்கும்போது சில பேருக்கு வந்து கடன் வாங்கி அந்த வண்டி வாகனங்கள் மனை வாங்கும் யோகங்கள்லாம் நிறைய பேர் இருக்குது. ஏழாம் அதிபதியான புதன் வந்து 5இல் இருக்கும்போது கணவன் மனைவி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷம் குதூகலங்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். பட் இருந்தாலும் கேதுடைய சாரத்தில் இருக்கும் கொஞ்சம் சடா சடான்னு கொஞ்சம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் துடுக்கு துடுக்குன்னு ஏதாச்சும் இடம் உடம்பு பேசிடுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோன்னா போதும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி சந்திரன், எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்களாக இருக்கட்டும், கடன்கள் சம்மந்தமான விஷயம் இந்த வாரம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 9ஆம் அதிபதி சூரியன், 9ஆம் அதிபதி சூரியன் வந்து 6இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கணுன்னு இருக்கவங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அயல்நாடு, வெளிநாடு, வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்குது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 10ஆம் அதிபதியான புதன், 10ஆம் அதிபதி புதன் வந்து 5இல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த குழந்தைகளுடைய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். 10க்கு 5 தொழில் செய்கிறவங்க வந்து கொஞ்சம் கடன் வாங்குறது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அதீதமான கடன் வாங்கி அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா அந்த சூழல்கள் அந்த மாதிரி ஏற்படுத்திடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து இதில் வேலையில் வந்து கொஞ்சம் வேலை பளுக்களை எல்லாம் தவிர்க்க முடியாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 5இல் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை பார்த்த பொது பலன்கள் இதுமேல் பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் வந்து 9ஆம் அதிபதியாக இருந்து அவர் 6இல் இருக்கும்போது வேலை விஷயமாக சில பேர் வெளிநாடு, வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சில பேர் வந்து வெளிநாட்டு வேலையில் வந்து போய் அமரணும் அப்படின்றவங்களுக்கு அங்கே விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபதி அந்த மாதிரி சந்திரன் 8ஆம் அதிபதியாக இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ இதில் வந்து குழந்தைகள் விஷயங்களாக இருக்கட்டும், வேலை கடன்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி அந்த மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இலிருந்து 5ஆம் அதிபதியாக கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்கள் கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசுகிறது, தாயார் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தனுசு லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த ராகு வந்து உங்களுக்கு 4இலிருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் புதன் கேதுவுடைய சாரத்திலும் கொஞ்சம் கேள்விகள் நிறைய இருக்கும். ஸோ அதை தான் வழியே மற்றபடி சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ 6லிருந்து சூரியனுடைய சாரத்தில் வந்து வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்களில் வேலை கிடைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பா கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணும். கொஞ்சம் கருத்து வேறுபாடு, அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து 3இலிருந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது 3, 6 போதே வேலையில் நிறைய மாற்றங்கள் வரும். ஸோ இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாமாங்கிற எண்ணங்கள் சில பேருக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இலிருந்து அது கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து தொழில் பண்ணுறவனுக்கு கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு, கடனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது, அது வந்து சுய சாரத்தில் இருக்கும்போது வேலை நிறைய வேலை பளுக்கள் இருக்கிற வாய்ப்பு. பட் ஆனால் லாபங்கள் வந்து எந்த குறையும் இருக்காது. கடன் கேட்ட இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பழைய கடன் அடைச்சி சில பேர் வந்து புது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ இந்த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பிதுர் தோஷம். ஸோ பிதுர் தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ராகு கேதுகளோட அமைவது 6, 8ஆம் அதிபதி தொடர்பு கொள்ளும்போது அந்த பிதுர் தோஷங்கள், பிதுர் சாபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும் அப்படின்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தலைமுறையாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற முடியாமல் ரொம்ப தவிப்பாங்க. ஸோ சார் வழியே இல்லை சார், எது போனாலும் கட்டையை போட்டுறாங்கன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபிவிருத்தியில் வந்து நல்ல விஷயத்துக்கு படிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாக்டர் படிப்பான், ஆனால் அந்த டாக்டர் தொழில் போவான், வேறு ஏதாவது தொழில் போயிடுவான், பிஸ்னஸ் போயிடுவான். அந்த நல்லா படித்ததை வந்து அப்படியே விட்டுட்டு வேறு எதுக்கு மாறுறது, இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அதாவது தந்தையுடைய காரக தெய்வமான சூரியனுக்கு வந்து 6ஆம் அதிபதியோட தொடர்போ இல்லை இந்த ராகு கேதுவோட தொடர்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பிதுர் சாபங்கள் இருக்கும். சில நேரத்தில் வந்து அப்பா அம்மாட்ட சில பேரும் சாபம் வாங்குறது, 8ஆம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது அந்த ஒரு டென்ஷன், அந்த ஒரு டென்ஷனில் வந்து அவங்க எதாவது பேசுகிறது வந்து நமக்கு வந்து சாபமாக கன்வெர்ட் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னென்னா சூரிய பகவானை வணங்குவது மட்டுமல்லாமல் எந்த கிரகம் உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் அதிபதியாக வருதோ அந்த 9ஆம் அதிபதியும் வந்து ராகு கேதுவுடைய மற்றபடி அஷ்டமாதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பு வந்து பிதுர் தோஷங்களாக கன்வெர்ட் ஆகும், பிதுர் சாபங்களாகவும் கன்வெர்ட் ஆகுங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணா அப்படின்னும் போது தந்தையை வயதை ஒத்தவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஞாயிற்றுக்கிழமையில வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு 9ஆம் அதிபதி, இப்போ 9ஆம் அதிபதி சப்போஸ் செவ்வாய் இருக்குன்னு செவ்வாய்க்கிழமையில வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதோ உங்களால் முடிஞ்ச தந்தை உடைய வயசில் இருக்கவங்க, அம்மாவோட வயசில் இருக்கவங்களுக்கு வந்து இப்போ மெயினாக வந்து பிதுர்னா அப்பா தான் வரும். ஸோ அப்பாவோட வயதை ஒத்தவர்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறத வந்து வழியாக வச்சுருக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா இன்னும் வேறு மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ புனித யாத்திரைகள் ஏதாச்சும் இந்த ராமேஸ்வரம் போகிறது. ஸோ உங்கள் நட்சத்திரம் வர அன்றைக்கி வந்து ஒரு ராமேஸ்வரத்தை போய் குளியல போட்டு அங்கே ஏதாவது வயதானவர்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த நதி நீராடல் இந்த மாதிரி விஷயங்கள், முக்கூடல் சங்கமத்தில் வந்து குளிக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பிதுர்தோஷம் வந்து படிப்படியாக நீங்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது அந்த நதிக்கரையில் குளிக்கிறது மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு அந்த இறைவனை போய் வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது அந்த தோஷங்கள் வந்து விலகும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது யாராச்சும் வந்து வாங்கிட்டாங்கனாலே அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிறத வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அதனால் பிது தோஷங்கிறது ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இறை வழிபாடு. ஸோ இறைவனை வந்து வழிபாடு பண்ணலாம். சில தோஷங்களில் வந்து என்ன பிரச்சனை வரும்னா செவ்வாய் சம்மந்தப்பட்டாலும் அஷ்டமாதிபதி சம்மந்தப்பட்டாலும் அந்த தோஷங்களுக்கான நிவர்த்தி கிடைக்காது. அப்படி இருக்கவங்க வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து 9ஆம் அதிபதி வந்து குருவாக இருக்குன்னா ஏதாவது சித்த புருஷர்களையோ ஒரு ஆன்மீக குருமார்களையோ வந்து வேண்டுதல், ஏதோ ஒரு குருமாரில் பாபாஜியை வேண்டலாம். ஸோ ஏதோ ஒரு குருமார்களை சங்கராச்சாரியை வேண்டலாம். ஸோ அந்த மாதிரி குருமார்களை வேண்டும் போது கண்டிப்பாக வந்து இதுக்கான ரிலீஃப் கிடைக்கும். ஸோ பிரார்த்தனை வந்து பரிகாரத்தை விட சிறந்து பிரார்த்தனை. ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது இந்த பிதுர் தோஷங்களையும் பிதுர் சாபங்களையும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணிட்டு வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான பலன் உங்களுக்காக காத்துருங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.